இன்று ஜனவரி 10, 2026. வண்ணம் அறக்கட்டளை நிறுவனர் திரு கனிராஜா அவர்களின் உடன்பிறவாத சகோதரர் சிங்கப்பூர் வாழ் தமிழர் அவர்களின் இளைய மகள் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் காலை உணவு சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.
வாருங்கள், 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 வாருங்கள். வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம், புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள், வாருங்கள். வண்ணமரக் கட்டளையோடு கை கொடுப்போம், புன்னகையோடு கை கொடுப்போம், அகமலர கை கொடுப்போம். வாருங்கம்மா. கை கொடுப்போம். வருங்கால சந்ததியினருக்கு பொருளோடு புண்ணியம் சேர்ப்போம், புகழ் சேர்ப்போம், புது உலகை படைப்போம். வாருங்கள், வாருங்கள்.